போ
Last month I think pastor. அது பெரிய ஆச்சரியம்.
ஆ சரி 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 சரி.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஒரு பெயின் வரும்போது இந்த பேரின்ப விழா இங்கே நடக்கும் காலேஜ் ஸ்கூலில்.
ம் ம் ம்
ஒன் மந்த் அந்த ப்ரேயர் அட்டன் பண்ணால் கூட அந்த பெயின் எனக்கு போகாது.
சரி சரி சரி.
ஆனால் பை காட்ஸ் கிரேஸ் நீங்கள் அன்னைக்கு நைட் ப்ரே பண்ணீங்க, அதோட அந்த பெயின் போயிட்டு.
ம். Praise Lord, praise Lord.
அதனால தான் இப்போ நீங்கள் இதுக்கு ப்ரே பண்ணீங்கன்னா நான் சாட்டர்டே திருப்பி டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யோபு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோபு கர்த்தரை விசுவாசித்தார். அவர் கர்த்தரை விசுவாசித்ததைப் போல நீங்களும் விசுவாசிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, அவருடைய விசுவாசத்தை பாருங்கள். அவர் சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொன்னார். அதாவது, கர்த்தரை நான் முறுமுறுக்க மாட்டேன், அவருடைய அன்பை நான் சந்தேகப்பட மாட்டேன், நான் அவரை விசுவாசிக்கிறேன் என்று சொன்னார். அவ்வளவு இழப்புகள், வேதனைகள், அவமானங்களுக்கு மத்தியிலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்றும் யோபு தன்னுடைய விசுவாசத்தில் அறிக்கை பண்ணுகிறதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும் என்று சொன்னார். மட்டுமல்ல, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொன்னார். பிரியமானவர்களே, இதுதான் யோபுவின் விசுவாசம். என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக எதையும் செய்வார். இந்த நிலைமை மாறும், இந்த துக்கம் நீங்கும், இந்த தீங்கு விலகும். கர்த்தர் என்னை இரண்டு மடங்கு ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்.
அவருடைய வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறும். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்வதை ஒருவராலும் தடுக்க முடியாது என்று சொல்லி யோபு தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டார். கடவுள் இருக்கிறாரா இல்லையா? அவர் உயிரோடு இருப்பாரானால் ஏன் உங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது என்றெல்லாம் ஜனங்கள் பேசுவார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் ஏன் சோர்ந்து போயிருக்கிறீர்கள்? விசுவாசத்தை அறிக்கையிட்டு அதில் உறுதியாயிருங்கள். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று யோவான் எழுதுகிறார். பிரியமானவர்களே, ஒரு நாளும் விசுவாசத்தில் தளர்ந்து போகாதிருங்கள். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த ஒரு நற்செய்தி கூட்டத்தில் ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக போயிருந்தேன். அந்த சமயத்தில் வாத நோய்களால் கைகளும் கால்களும் செயலற்று போயிருந்த ஒரு மனிதரை நான் அங்கு ஒரு நாற்காலியில் வைத்து தூக்கி கொண்டு வந்து அந்த கூட்டத்திற்குள் உட்கார வைத்தார்கள். கூட்டம் முடிந்து நான் ஜனங்களுக்காக ஜெபிக்கிற சமயத்தில் அவருக்காக ஜெபிக்க நான் அவர் அருகில் போய், பிரதர், கவலைப்படாதீர்கள், இயேசு கிறிஸ்து உங்களை சுகமாக்குவார் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அவருக்காக ஜெபித்தேன். ஆனால் உடனே எந்த ஒரு மாற்றமும் நடக்கவில்லை. மறுபடியும் அவரை தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். ஒரு மாதம் கழித்து நான் அவரை கிராமத்தில் இருக்கிற ஒரு தேவ ஊழியக்காரரை சந்திக்க போயிருந்த பொழுது நான் அங்கே வந்திருக்கிறதை கேள்விப்பட்டு அந்த மனிதர் ஓடி வந்து என் கையை பிடித்து கொண்டு, பிரதர், நான் சுகமாகிவிட்டேன், இதற்கு காரணம் நீங்கள் தான் என்று சொன்னார். உடனே நான் நான் ஜெபிக்கும் போது ஒன்றுமே நடக்கவில்லையே என்றேன். அதற்கு அவர், இல்லை பிரதர், அதற்கு முன்பு நான் எத்தனையோ டாக்டர்களிடம் வைத்தியர்களையும் போய் பார்த்தேன். அவர்களில் ஒருவர் கூட நீங்கள் சுகமாகி விடுவீர்கள் என்று ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. அதனால் நான் மிகவும் சோர்ந்து போய், சரி அவ்வளவுதான், இனி வாழ்நாள் முழுவதும் நாம் இப்படியே படுத்த படுக்கையிலே இருக்க வேண்டியதுதான் என்று எண்ணி இருந்து விட்டேன். ஆனால் நீங்கள் என்னை பார்த்தவுடன் கவலைப்படாதீர்கள், இயேசு கிறிஸ்து உங்களை சுகமாக்குவார் என்று ஒரு விசுவாச வார்த்தையை சொன்னீர்கள். அந்த வார்த்தை என் உள்ளத்தின் ஆழமாக பதிந்து விட்டது. நீங்கள் சொன்னதைப் போலவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி சொல்லி நான் ஜெபித்தேன். கர்த்தர் எனக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்து விட்டார் என்று மிகுந்த சந்தோஷமாய் சொன்னார்கள். பிரியமானவர்களே, அவருக்கு அந்த அற்புதம் எப்படி நடந்தது? அவருடைய விசுவாசம். கடைசியில் இப்படியாக இன்னொரு காரியத்தையும் அவர் சொன்னார். பிரதர், நான் படுத்த படுக்கையில் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை அறியாத என்னுடைய சில நண்பர்கள், நீ ஜெபம் பண்ணுகிறாய், ஆனாலும் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியவில்லையே, ஒரு மந்திரவாதி இருக்கிறார், அவரிடத்தில் போய் உனக்கு மந்திரவாதம் செய்தால் எல்லாம் சரியாகிவிடும், நீ ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறபடியினால் நீ அங்கு வர வேண்டாம், பணம் மட்டும் கொடு, உனக்காக நாங்கள் போய் மந்திரம் செய்துவிட்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு நான், அதைவிட நான் இப்படியே இருந்து செத்தாலும் சாவேனே ஒழிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்ய மாட்டேன். இயேசு கிறிஸ்து எனக்கு சுகம் கொடுக்கட்டும், அவர் எனக்கு சுகம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் சாகும் வரையும் இப்படியே இருந்து விட்டு போகிறேன் என்று சொன்னேன். இதுதான் இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கிற ஒரு உறுதியான விசுவாசம். கர்த்தர் அதை கனப்படுத்தி தான் அந்த மனிதருக்கு அற்புத சுகத்தை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது? நீங்கள் கர்த்தர் மீது எப்படி விசுவாசம் வைத்திருக்கிறீர்கள்? அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன், அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொன்னதை போல நீங்களும் சொல்ல வேண்டும். அப்படியாக நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டைத்தனையான பலனை என் ஆண்டவர் தருவார். இனி நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உங்கள் முகம் செத்து போவதும் இல்லை என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, தேவனிடத்தில் நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசம் உங்களை அற்புதத்திற்கு நேராக அது அழைத்து செல்லுகிறது. உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அநேக சாட்சிகள் தேவனுக்கென்று வைராக்கியமாக இருந்து கர்த்தர் என்னை மீட்டு எடுப்பார், அவர் என்னை விடுவிப்பார், என் நெருக்கத்திலிருந்து என் போராட்டத்திலிருந்து அவரே என்னை முழுவதுமாக பாதுகாத்து அவர் வழி நடத்துவார் என்று அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற ஒருவரும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாகவே இந்த காலை வேளையில் கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலும் என் தேவன் உங்கள் விசுவாசத்தின் பலனை அவர் தருவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, அதிகம் அதிகமாக எங்களை நேசிக்கிறவர், உன்னதமானவர், பரிசுத்தர், உம்மை போல வேறொரு தேவன் கிடையாது சுவாமி. மேல வானத்திலும் கீழ பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவர் நீர் ராஜா. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி. பூமி எங்கும் உம்முடைய மகிமையினால் உம்முடைய பிரசன்னத்தினால நீங்க நிரப்பி வைத்து இருக்கிறீங்க. ஆமா ராஜா இயேசப்பா, உம்முடைய மகிமையுள்ள கரம் இந்த காலை வேளையிலும் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்தை நாடி நிற்கிற இயேசு எனக்கு அற்புதம் செய்வார் என்கிற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய வல்லமை வெளிப்படட்டும் அப்பா.
என் தேவனாகிய கர்த்தர், நீர் மனதுருகி அற்புதங்களை செய்கிறவர். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்க மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை என் ஆண்டவர் நீர் பார்க்கிறீரே அப்பா. இந்த காலை வேளையிலும் கூட விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் என் ஆண்டவர் பிரகாசிக்க செய்வீராக. நீதிமானுடைய இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுகிற என் ஆண்டவர் அப்பா, நீங்க உம்மை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையில் அற்புதத்தை செய்வீராக சுவாமி. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தெய்வமே, மனதுருகி அற்புதங்களை செய்கிறவர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை காண்கிறவர், அவர்களை நெருக்கத்திலிருந்து விசாலமான இடத்துக்கு கொண்டு வர விரும்பக்கூடியவர் அப்பா. நீ ஒரு உண்மையுள்ள தகப்பன் உள்ளம் கொண்டவர். அமராஜேசப்பா, இந்த உலக தகப்பனோ தாயோ எங்களை மறந்தாலும் எங்களை மறவாது கைவிடாது ஒரே தெய்வம் நீரே சுவாமி. அமராஜேசப்பா, எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எங்கள் விசுவாசத்துக்கு ஏற்ற பதிலை தருகிறவரே உமக்கு நன்றி சுவாமி. கிருபையுள்ளவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே அப்பா பிதாவே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் நீரே அப்பா. நம்ம ராஜா இயேசுவே, இப்பொழுதும் நீர் பிதாவின் வலது பாரிசத்தில் நீர் அமர்ந்திருக்கிறீர். நீர் எங்களை எப்பொழுதும் உற்று கவனிக்கிறீர் சுவாமி. உம்முடைய ஆவியை நீர் எங்களுக்குள் அனுப்பி இருக்கிறீர் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தேவ ஆவியானவர் எங்களை பலப்படுத்துகிறவர், எங்களுக்காக பரிந்து பேசுகிறவர். வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்கு விரோதமாக ஜெயக்கொடி ஏற்றுகிற ஆவியானவர். இந்த காலை வேளையிலும் அப்பா தெய்வ மகிமை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகள் பிள்ளைகளை அப்பா நெருக்க நினைக்கிற, அவர்களை வேதனைப்படுத்த வருகிற எந்த சத்துருவின் கிரியைகள், பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், எந்த ஆவிகளையும் துரத்திடும் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே நீர் வல்லமையாய் வெளிப்படுவீராக சுவாமி. இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது அற்புத சுகம் சரீரத்திலே உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது பிசாசுகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த காலை வேளையிலும் அப்பா தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயங்களையும் ஆளுகை செய்யட்டும். உலகம் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தையும் உலகம் தர முடியாத ஒரு சமாதானத்தையும் ராஜா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கென்று கொடுக்கிறீர் சுவாமி. உலகம் மாயை ஆமா ராஜா இயேசப்பா, உலகத்தில் உள்ள எல்லாம் அழிந்து போகும், ஒளிந்து போகும். ஆனால் உம்முடைய வார்த்தைகளோ என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா பிதாவே, வானத்திலிருந்து உன்னதத்திலிருந்து நீர் எங்களை கண்ணோக்கி பார்க்கிறீர். என்னை தேடுகிற மனுப்புத்திரன் உண்டோ என்று இந்த அதிகாலை வேளையிலும் உம்முடைய கண்கள் என்னை தேடுகிறது அப்பா. எங்களை அப்பா அது உற்று கவனிக்கிறது. ராஜா இயேசுவே, உம்முடைய முகத்தை தேடுகிற பிள்ளைகள் மேல் நீர் கிருபையாய் இறங்குகிறீர். அவர்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறீர், அதிசயத்தை காணப்படுகிறீர் அப்பா. பலவீனர்களை பலவான்களாக நீர் மாற்றுகிறீர். உன்னதமான தெய்வமே, பெரிய காரியங்களை எங்களுக்காக செய்பவரே, மகத்துவமான ராஜாவே, மரண பரியந்தம் எங்களை நடத்துகிறவர் அப்பா, மகிமையினால் நிரப்பப்பட்டவர், எங்களை பலப்படுத்துகிறவர் அப்பா, எங்களை புது சிருஷ்டியாக மாற்றுகிறவர் இயேசுவே, உம்முடைய கிருபைக்காக நன்றி. இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய தயவுக்காக நன்றி. இயேசப்பா, நான் உங்கள் பிதாவாக இருப்பேன் என்று சொன்னவர் உன்னதமானவரே, கோடா கோடி நன்றி. அதிகாலை வேளையிலும் எங்கள் அப்பா பிதாவே, உம்ம உங்க மடியில் இருந்த ஒரே பேரான செல்ல குமாரனை நீர் எங்களுக்காக கொடுத்தீரே. எங்கள் பாவங்களை நீக்கும்படி, எங்கள் அக்கிரமங்களை எங்களை விட்டு விலக்கும்படி, ஆமா ராஜா ஏசப்பா, நாங்கள் உம்மிடத்தில் கிட்டி சேரும்படி ராஜா, உமக்கும் எங்களுக்கும் இருந்த நடுச்சுவரை அதை தகர்த்து போடும்படி உன்னதமான தெய்வமே நீர் செய்த அப்பா உம்முடைய தியாகத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சும்மா சொந்த குமாரனை கொடுத்தீர், உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா. நாங்கள் எப்பொழுதும் விசுவாசிக்கிறோம் சுவாமி, எங்களை நீர் மீட்டு எடுத்து விட்டீர். ஆமா ராஜா ஏசப்பா, உம்முடைய செட்டைகளின் நிழலில் நீர் எங்களை வைத்திருக்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர், நித்தமும் எங்களை நீர் வழி நடத்துகிறீர் என்று நாங்கள் விசுவாசித்து இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ராஜா, நீ பயப்படாதே என்று சொன்னவர் அப்பா, உன் நோய்களை எல்லாம் நான் குணமாக்குவேன் என்று சொன்னவர், எங்களுக்கு நீதி செய்கிறவர், நீதியுள்ள பிதா. ஹல்லேலூயா. தேவரீர் நீ நீதியுள்ளவர் என்று எரேமியா பன்னிரண்டு ஒன்றில் வாசிக்கிறோம். தேவனாகிய ஆண்டவர் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நீரே அப்பா. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லுகிற பொழுது உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது அப்பா. எங்கள் வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துகிறவர். நான் உனக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், கரடு முரடானதை சமமாக்குவேன் என்று சொன்னவர் அப்பா. வெண்கல கதவுகளை எங்களுக்காக நீர் உடைக்கிறீர், இரும்பு தாழ்பாட்களை எங்களுக்காகவே நீர் முறித்து போடுகிறீர், ஒளிப்பீடத்தின் பொக்கிஷத்தை நீர் எங்களுக்கு தருகிறீர் அப்பா. எசப்பா, உம்முடைய புண்ணியங்களை நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை அறிவிக்கும்படி நீர் எங்களை தெரிந்து கொண்டீரே அப்பா. உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. முன் அறிந்தவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கொப்பாக நீர் முன் குறிக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவர்களை நீர் முன் குறித்தீரோ அவர்களை நீர் அழைக்கிறீர், எவர்களை அழைத்தீரோ அவர்களை நீதிமானாய் மாற்றுகிறீர், எவர்களை நீதிமானாக்கினீரோ அவர்களை மகிமையும் படுத்தி இருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசப்பா, மிகுந்த இரக்கத்தின்படி எங்களை மறுபடியும் ஜெனிப்பித்தவர், மீண்டும் எங்களை உருவாக்கினவர் அப்பா, எங்களை புது சிருஷ்டியாக மாற்றினவர். பழையவை ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. பிதாவே, எங்களை அந்தகாரத்தில் நின்று உம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவர், உம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் எங்களை அழைத்திருக்கிறவர். ஹல்லேலூயா. ஏசப்பா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாக இருப்பதற்கு நீர் எங்களை அழைத்து இருக்கிறீர். இந்த காலை வேளையிலும் அப்பா, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். எல்லா சத்ருவின் கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தில் இந்த அதிகாலை வேளையில் நான் கட்டுகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. பலவீனர்கள் பலவான்களாக மாறட்டும் அப்பா பிதாவே. முடவர்கள் எழுந்து நடக்கணும், ஊமையர்கள் பேசணும், செவிடர்கள் கேட்கணும் அப்பா. பார்வையடையும் இயேசுவின் நாமத்தினாலே. கட்டுண்டவர்கள் விடுதலையாக்கப்படணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமா ராஜேசப்பா, உச்சி முதல் பாதம் வரைக்கும் காணக்கூடிய எந்த வியாதிகளும் மறைந்து போகட்டும். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ராஜா உம்மை நோக்கி பார்க்கிற பொழுது என் இயேசு அற்புதம் செய்வார் என்று விசுவாசத்தோடு இந்த அதிகாலை வேளையிலே இந்த ஜெபத்தை கேட்கிற இந்த நேரத்தில் சரீரத்தில் காணக்கூடிய வலிகள் மறைந்து போகணும், வியாதிகள் பலவீனங்கள் மறைந்து போகணும், மருத்துவ ரிப்போர்ட்டுகள் மாறணும் இயேசுவின் நாமத்தினாலே. உன்னதமானவரே, எப்படிப்பட்ட கட்டிகளும் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். கிட்னில பரிபூர்ண சுகம் உண்டாகணும் அப்பா. லிவர்ல பரிபூர்ண சுகம் உண்டாகணும். மண்ணீரல்ல பரிபூர்ண சுகம் உண்டாகணும் இயேசுவின் நாமத்தினாலே சுவாமி. ஹல்லேலூயா. ஏசப்பா, சரீரத்துல காணக்கூடிய அலர்ஜிகள் மறைந்து போகட்டும். இப்பொழுதே அற்புத சுகத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். இதை கேட்கிற பொழுதே சுகமளிக்கும் வல்லமை வெளிப்படட்டும். இயேசுவின் தழும்புகளால் சுகம் உண்டாவதாக. இயேசுவின் தழும்புகளால் சுகம், இயேசுவின் தழும்புகளால் சுகம். கேட்கிற எவரும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இயேசுவை நோக்கி பார்த்து, அப்பா தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்கும் அப்பா, தாவீதின் வேருமானவரே எங்கள் மேல் இறங்கும், எங்கள் இயேசு மக ராஜாவே எங்கள் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ராஜா உன்னதமாகிய இந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு மேலும் என் தேவன் தயவுள்ள தம்முடைய சித்தத்தின்படி இப்பொழுதே அற்புதத்தை செய்வாராக. கடைசி நாள் வரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் ராஜாதி ராஜாவே, யூத ராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உன்னதமானவரே, மகிமை நிறைந்தவரே, அல்பாவும் ஒமேகாவுமானவரே, ஆதியும் அந்தவுமானவரே, ராஜா படைக்கப்பட்ட யாவும் உம்மாலே படைக்கப்பட்டிருக்கிறது, அது உமக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. சகல வல்லமை கொண்ட என் ஆண்டவர் அப்பா இயேசு மகாராஜாவே, இந்த காலை வேளையிலும் அப்பா பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறணும். எப்படிப்பட்ட கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். எந்த மந்திரம், மாந்திரிகம், பில்லி சூனி ஆவிகள் எதுவும் பிள்ளைகளை தொடக்கூடாது. எப்படிப்பட்ட எரிச்சலின் ஆவிகளும் கோபத்தின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் அப்பா. வாலிப பிள்ளைகளை கெடுக்கிற ஆவிகள், விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் சிக்க வைக்கிற பொல்லாத பிசாசுகள், அதன் தந்திரங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போவதாக. ஒன்றும் பிள்ளைகள் மேல் வாய்க்காதே போகட்டும் அப்பா. எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். உன் பக்கத்தில் ஆயிரமும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது. இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் அப்பா நான் அப்ளை பண்ற இயேசுவின் நாமத்தினால ஒன்றும் பிள்ளைகளை சேதப்படுத்த முடியாது.
எப்படிப்பட்ட தடை செய்கிற ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் விலகி போகும் அப்பா. உன்னை தொடுகிறவன் என் கண்விழியை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களை தொட நினைக்கிற பிசாசுகள், சத்துருக்களை என் ஆண்டவர் பட்சித்து போடுவாராக. இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், நிறைவான ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில உண்டாவதாக. பொருளாதார நெருக்கங்கள் மாறட்டும் அப்பா. கடன் பாரங்கள் நீங்கி போகட்டும். புதிய வழிகளை என் ஆண்டவர் உண்டாக்கி தரணும் சுவாமி. இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது ஏசப்பா, அநேக சத்துருக்கள் விலகி போவதற்காக நன்றி. புதிய வழிகளை நீர் உண்டாக்குகிறீர், உமக்கு நன்றி ராஜா. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய முகத்தை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் அதிசயத்தை இந்த அதிகாலை வேளையில நீர் செய்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க டாடி. ஏசப்பா, கூப்பிடுகிறவர்களுக்கு உடனே பதில் கொடுக்கிறவர். உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கிறீங்க. விடுதலை நாயகனாம் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல நான் தருகிறேன். அமராஜேசப்பா, உம்முடைய செட்டைகளுக்குள்ளாக மறைத்து மூடிக்கொள்ளுங்க. இந்த நாள் ஆச்சரியமான நாளாக இருக்கட்டும், அதிசயமான நாளாக இருக்கட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் நிறைந்த நாளாக இருக்கட்டும் அப்பா. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி இருக்கிறீரே அப்பா. இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய காரியங்களை வாய்க்க செய்யும், வெற்றியை கொடும் சுவாமி. பிரயாணங்களில் உம்முடைய பிள்ளைகளோடு உடைய தேவன் இருக்கணும் அப்பா. பிதாவே, உன்னதமானவரே, பல தேசத்தில் இருந்து பார்க்கிற, வெளி தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அமராஜ், இந்த இந்திய தேசத்தில் மாத்திரமல்ல, வெளி தேசங்களில் இருந்து இதை கவனித்து கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் அற்புதங்களை செய்யணும் அப்பா. என்னென்ன தேவைகள் அப்பா உடைய பிள்ளைகளுக்கு இருக்கிறதோ எல்லா தேவைகளையும் சந்தித்து இந்த அதிகாலை வேளையிலிருந்து ஜெபத்தோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த நேரத்துல தானே ராஜா பிள்ளைகளின் மன விருப்பத்தை என் ஆண்டவர் நிறைவேற்றி நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து சத்துருக்களை வெட்கப்படுத்தி என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தி பலவான்களாக மாற்றி எசப்பா ஒவ்வொரு பலவான்களையும் வீடுகளுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பலவான்களையும், அதாவது பொல்லாத பிசாசின் கிரியைகளையும் அப்பா கட்டத்தக்கதாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அதிகாரத்தை கொடுப்பீராக சுவாமி. ஹல்லேலூயா. வார்த்தையினால் பிள்ளைகள் அப்பா உலகத்தை ஜெயிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு பேசுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை பெற்றுக் கொள்வார்களா என்று சொல்லி துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி இந்த அதிகாலை வேளையிலே நான் ஜெபிக்கிறேன். அமராஜேசப்பா, அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் நிறைவான அன்பும் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
பெருமையின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள் எல்லாம் இப்பொழுது இந்த அதிகாலை வேளையில உங்களை விட்டு நீங்கி போக ஒவ்வொருவரையும் நீர் விடுதலை ஆக்குவீராக. தேவனுடைய